அப்பா அம்மா.
ஐயோ என்னய்யா போய் குளிச்சுட்டு வந்தியாயா?
ஆமாண்டி ஆமாண்டி. ஐயோ வெயிலாவ அடிக்குது.
நல்ல வெய்ய நேரத்தில் குளிச்சுட்டு வந்திருக்க.
ஆ வெயிலாவ அடிக்குது.
கொஞ்சம் பொறுமையாக குளிக்கலாம்ல, ஒரு ஆறு மணி போல.
ஐயோ நீ வேற.
ஏ என்னய்யா கொண்டெல்லாம் போட்டிருக்க?
இல்லடி
ஆ, அங்கே இருக்கிறது நாலு முடி, அதுக்கு ஒரு கொண்டை வேற ஒன்று வேணுமாய்யா உனக்கு?
இல்லடி, ஒரே வெயிலா இருக்குல்ல, ஒரே தலைக்கு தண்ணி ஊற்றுனதுக்கு என்ன பண்ணுறது, அப்படியே ஈரம் கோத்துக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தான் இந்த மாதிரி இருக்கேன். நான் செய்யறது இருக்கட்டும், காலைல நீ என்ன வேலை பண்ண?
ஆ ஏன் என்ன வேலை பார்த்தேன்?
ஆ என்ன என்ன வேலை பண்ண பார்த்த? அப்படி கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தோம்.
ஆமாம் ஆமாம்
ஆ ஜூஸ் வாங்கி கொடுத்தியா? ஜூஸ் வாங்கி கொடுத்தியா?
ஆமாம். ஜூஸு கேட்டால் வாங்கி கொடுத்தீங்க.
எவ்வளவு?
முப்பது ரூபாயா?
சரி, ஒரு ஜூஸு முப்பது ரூபா, ரெண்டு ஜூஸு அறுபது ரூபா தான் வரும். ரெண்டு ஜூஸ் தான் குடித்தோம்.
ஆமாம்.
ஆ ஒன்றால உனக்கு உனக்கு என்ன உனக்கு வந்து ஒன்றில் தெரியும் ரெண்டில் அடிக்குது ஆண்டி.
அதுக்கு என்ன பண்ணா? ஏயா
ஆ ஏன்டி நீ வேற தெரியுமா கதை கேட்டியா? இன்னும் கொஞ்சம் தூரம் நாலு தப்படி எட்ட வந்து வச்சுக்க.
ஐயோ பொம்பளைங்க தாயா ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்தா கதை பேசுவாங்க. நீ என்னய்யா எப்போ பார்த்தாலும் கதை கதைன்னு கதை வைக்கிற?
என்ன கதை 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 வைக்கிறேன்னா ஏண்டி உழைக்கிறவங்க தாண்டி தெரியும் வழி வருத்தம்.
ஆமாம்.
நீ நாலு கடை தள்ளி வந்தா நீர் மோர் கொடுத்தாண்டி சும்மாவே ஓசிக்கு சும்மாவே எடுத்து கொடுக்குறான் தெரியுமா?
ஆ ஆ
ரெண்டு ரெண்டு டம்ளர் குடிச்சு வந்துருக்கலாம். அநியாயத்துக்கு நீ வேற அறுபது ரூபா செலவு பண்ண வச்சுட்ட தெரியுமா?
சரியான கருமியை கல்யாணம் பண்ணிட்டான் போ.
அருமையா கல்யாணம் பண்ணிட்டியா? மலரே, நான் காலையில கடைக்கு போனேன்ல, அப்ப ஒன்றும் இல்லடி, வெய்ய ஓவரா அடிக்குதுன்னு கண்ணாடி போட்டுட்டு இருக்கிற பவுடர் அடிச்சு பூதர மாவு நல்லா சூப்பராக நிறையா அடிச்சுட்டு போனேன்டி, வெய்ய தாங்க முடியலன்னு.
ஏயா? ஆமாம். ஆ ஆமாம். ஆ
அதுக்கு அங்கே கடையில போய் வெங்காயம் வாங்கிட்டு திரும்புறான் ஒரு ஆள் சொல்றான்டி.
ஆ என்ன சொன்னாரு?
என்னம்மா சொல்றான்? எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலடி. ஆ அவன் சொல்றான் உடஞ்சி போன போனுக்கு டெம்பர் கிளாஸ் ஓட்டுன மாதிரி இருக்குங்கிறான்டி.
அவர் சரியாக தான் சொல்லியிருக்காரு.
சரியா சொல்லிருக்கானா? எப்படி டெம்பர் கிளாஸுங்கிறான்டி என்ன?
அதான் சரியா சரியாக தானேயா சொல்லியிருக்காரு.
நான் போனா எங்க போயிருக்கான்னு தெரியல, எங்க போயிருக்கா? தூதுவளை இலைய அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணி கணக்கா இல்ல நாள் கணக்கா?
தொண்டை கரங்கரங்குதாயா?
இல்ல இல்லையா
இல்லை பாட்டெல்லாம் பலமாக இருக்கே, அதான் கேட்டேன். ஏங்க என்னங்க செல்லை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க ரொம்ப நாழியா?
நம்மளது
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க செல்லில்?
ஒன்றும் இல்லை. காலைல ஒரு பொண்ணு பார்க்க சொன்னாங்க ரெண்டு மூணு பேர், அதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
எல்லாமே கிடைக்குது.
ஆ
எல்லாருமே என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு மலர் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு, தெரியுமா?
ஆமா.
அதுல வேற ரசனையோட கேட்குறாங்க. என்ன பண்றது நம்ம?
யோ, ரசனையோட பொண்ணை எதிர்பார்த்தா ரசம் வைக்க கூட தெரியாத பொண்ணு தாயா வந்து கிடைக்கும். ஏங்க,
ஏன் மலரு?
நீங்க என்ன கல்யாணம் பண்ணாம வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா உங்க லைஃப் எப்படிங்க இருந்திருக்கும்?
ம் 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 ஏம்மா அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்க?
இல்லையா?
பழசெல்லாம் என்னைக்கு கலரக்கூடாது, நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். நீ ஏன் தேவையில்லாம பேசுற? அதெல்லாம் பேசக்கூடாதுமா. ஏன் சொல்லு, ஏன் இப்போ என்ன அதுக்கு என்ன வந்துச்சு இப்போ?
இல்லைங்க, தெரிஞ்சுப்போம் தாங்க ஒரு ஆசையில கேக்குறேன், சொல்லுங்கங்க.
உன்னை விட முடியுமா மலரு? நீ எப்படி அப்படிதான். ம் உனக்கெல்லாம் முடியுமா? எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஏன் அந்த பழசெல்லாம் கலரில் நீன்னு? அதெல்லாம் நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மட்டும் போயிட்டு இருக்கோம், நம்ம அதை மட்டும் நடந்துகிட்டு இருக்கோம் மலரு. நீங்களாம் அதை பற்றிலாம் யோசனை பண்ணக்கூடாது.
இல்லைங்க, தெரிஞ்சுக்கணுங்க, சொல்லுங்க.
எதுக்கு உனக்கு இந்த யோசனை திடீர்னு வருது இப்போ சொல்லு?
இல்ல தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசைங்க, சொல்லுங்க.
தெரிஞ்சுக்கணும் ஆசையா?
ம்.
ஏம்மா அது என்ன போய் என்னை நோண்டி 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 கேட்பேன். கேட்ட பிறகு நீ சாப்பிட்டே பேசிட்டு வச்சுக்க, நீ மட்டும் நோண்டி விட்டுருவ மலரு. அதுக்கப்புறம் பார்த்தா தேரை இழுத்து நடுத்தரில் விட்ட மாதிரி ஆகிடும் வியாபாரம். அப்புறம் நான் தான் நிற்கணும். ஆ
பரவாயில்ல, சொல்லுங்க.
சொல்லுங்கிற சொன்ன கோச்சிக்க மாட்டியே, வருத்தப்பட மாட்டியே,
இல்ல இல்ல சொல்லுங்க. இல்லைங்க. இல்ல இல்ல.
மாமாட்ட கோவப்பட்டுறக்கூடாது.
இல்லைங்க இல்லைங்க.
ஆ மாமாட்ட கோவப்பட்டுறக்கூடாது. கோவப்பட மாட்டிய அங்கங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க.
ஆ உலக்கெல்லாம் அங்கே தானே இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க. அதெல்லாம் அது இந்த இடத்துல தான் இருக்கு.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க. யோ, நல்லா வேகமா சொல்லியா. வேகமா சொல்லியானா என்னய்யா வாய்க்குள்ளேயே பேசுற?
என் வாழ்க்கை மலரு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கும்.
யோ, அப்பளக்கட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்லயா, வாங்கிட்டு வருமாயா?
ஆ அது கடையிலே இருக்கட்டும். நான் சொல்லல தேரை இழுத்து தெருவில் விடணும், கடையிலே இருக்கட்டும். வரட்டுமா? வணக்கம்.